Sathyabama Institute of Science and Technology, Chennai. Sathyabama Institute of Science and Technology, Chennai.
எப்படி வந்துட்டு இன்லாஸை ஹேண்டில் பண்றதுன்னு தெரியல, எப்படி ஹஸ்பண்டை ஹேண்டில் பண்றதுன்னு தெரியல, ரிலேஷன்ஷிப்ஸ் எப்படி இன்னுமே அழகாக்குறதுன்னு தெரியல. நிறைய பெண்களுக்கு வந்துட்டு அடுத்த முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, டிவோர்ஸ்க்கு வந்துட்டு என்கிட்ட வர ஸ்டூடெண்ட்ஸை பார்த்த வரைக்கும் வந்துட்டு பிரைமரி ரீசன் வந்துட்டு டெஃபினெட்லி எவ்வளோ பேர் பொண்ணுங்க வீட்டுல வந்துட்டு அவங்க என்கிட்ட சொல்லும் போது சொல்லுவாங்க, இந்த மாதிரி நான் எங்க வீட்டுல சொன்னா வந்துட்டு நீ என்னைக்குமே வந்துட்டு அந்த வீடு வேணாம், நீங்க வந்தீங்கன்னா நாங்க உனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு தான் முக்காவாசி பேர் சொல்றாங்க. ஒரு ரிலேஷன்ஷிப்னா அதுலயும் ப்ராப்ளம்ஸ் இருக்கும் தான். பட் நிறைய விமன் வந்துட்டு அதுல ப்ராப்ளம்ஸ் இருக்கக்கூடாது, எனக்கு என் ஹஸ்பண்டோட சண்டே வரக்கூடாதுன்னு நினைக்கிறதுலாம் that's not possible. ஒரு சில இன்லாஸ் are very toxic. அந்த பொண்ணு சிரிச்சா கூட அவங்களுக்கு பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி இடத்துங்கள்ல வந்து
உங்ககிட்ட வரக்கூடியவங்க கிளைண்ட்ஸ் வந்து எந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் மூலியமாலாம் வராங்க?
என்கிட்ட வரக்கூடிய கிளையண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மேஜர்லி என்னன்னா, எல்லார் வீட்லையுமே I think வந்துட்டு இந்த ஏஜ் குரூப்ல இருக்கிற அந்த ஒரு டுவெண்ட்டீஸ்ல தேர்ட்டிஸ் அபவ்ல இருக்கிற எல்லாருக்குமே நம்ம வந்துட்டு சின்ன வயசுல இருந்து நம்ம அப்பா அம்மா எஸ்பெஷலி விமென் எப்படி வளர்த்துருக்காங்கன்னா மிகப்பெரிய பீப்புள் ப்ளீசஸாக வளர்த்துருக்காங்க. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறது, ஆஹ் பதில் பேசக்கூடாது. ஆஹ் அதே மாதிரி இப்போ எங்க அப்பாவே நிறைய சொல்லியிருக்காரு என்கிட்ட, ஏதாச்சும் யாரோடையாவது பிரச்சனைனா நீ உடனே என்ன நினைக்கணும்னா இந்த விஷயத்துல வந்துட்டு தப்பு என் மேலதான் நீ நினைச்சுக்கணும், நீ உன் மேலதான் தப்புன்னு நினைச்சினாலே வந்துட்டு பிரச்சனை முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி அப்பா சொல்லியிருக்காரு. Which sounds like a good advice if I am dealing with people who are good. உங்களுக்கு புரியுதா? பட் அதை தாண்டி நம்மளுடைய இதை பண்ற நம்ம வந்துட்டு டவுன் பண்ணி நம்மளை இரிட்டேட் பண்ணணும், நம்மளை புட் டவுன் பண்ணணும்னு இருக்கிறவங்களுக்கு அந்த அட்வைஸ் ஒர்க் ஆகாது. பட் because அவர் அப்படி என்னை வளர்த்துடவே அப்படி இருந்த பீப்புள் கிட்டயும் நான் இப்படி நினைச்சிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்துட்டு போயிருந்திருக்கேன். உங்களுக்கு புரியுதா? ஸோ அந்த மாதிரி பெண்களுக்கு வந்துட்டு நிறைய அட்ஜஸ்ட் பண்றது, லைக் வந்துட்டு நீ தான் எல்லாத்துக்குமே வந்துட்டு உன் கையில தான் இருக்கு, உன் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நீ தான் இதை பண்ணணும், நீ தான் அதை பண்ணணும், நீ பதில் பேசாத, இந்த மாதிரி அந்த பீப்புள் ப்ளீசிங் ஆட்டிடியூட்னு சொல்லுவாங்க அதை. ஸோ அதை வந்துட்டு நிறையவே வந்துட்டு ஐதர் சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க, இல்லை சொல்லாமலேயே அவங்க அந்த மாதிரி இருந்திருக்கிறத இவங்க பார்த்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனாலேயே வந்துட்டு இவங்களுக்கு எந்த இடத்துல ஒரு பவுண்டரி செட் பண்ணணும், நம்ம சந்தோஷமா இருக்கணும்னா அதுக்காக நம்ம ஏதாவது ஸ்டெப் எடுக்கலாமா, இந்த மாதிரிலாம் எதுவுமே தெரியல அவங்களுக்கு. உங்களுக்கு புரியுதா? நிறைய பயம் இருக்கு, ஓவர் திங்கிங் ரொம்ப பண்றாங்க, like they over think a lot. ஓகேங்களா? விச் நானும் அதே ஃபேஸ் பண்ணியிருக்கேன் இல்லையா? ஸோ வந்துட்டு ரொம்ப பயம், ஓவர் திங்கிங், அண்ட் வந்துட்டு ஒரு சில பெண்கள் வந்துட்டு தனிமை, தனிமையே அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இதுவா இருக்கு. அண்ட் எப்படி வந்துட்டு இன்லாஸை ஹேண்டில் பண்றதுன்னு தெரியல, எப்படி ஹஸ்பண்டை ஹேண்டில் பண்றதுன்னு தெரியல, ரிலேஷன்ஷிப்ஸ் எப்படி இன்னுமே அழகாக்குறதுன்னு தெரியல. ஏன்னா வந்துட்டு you know கல்யாணம் ஆயிடுச்சு, இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு, ரிலேஷன்ஷிப் ரொம்ப டல் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விதவிதமான ஒரு இதுல இருந்து வருவாங்க. அண்ட் வந்து நிறைய பெண்களுக்கு வந்துட்டு அடுத்த முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அவங்களுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி இல்லை, அவங்களுக்குன்னு ஏர்னிங் கிடையாது. ஸோ அதுக்கு வந்துட்டு இன்னொருத்தங்க நம்ம டிபெண்ட் பண்றோமே அப்படின்றது வந்துட்டு அவங்களுக்கு ஒரு மேஜர் இதுவா இருக்கு. Like they don't want to depend. என்னன்னா they're feeling very guilty. They don't want to டிபெண்ட்னா தப்பான இதுல இல்லை, ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்றாங்க. நமக்கு பிடிச்ச ஒரு பொருளை வந்துட்டு நம்ம கேட்டு வாங்கிக்கலாமா, நம்ம எக்ஸ்ட்ரா செலவு வைக்கிறோமா, அந்த மாதிரி. ஸோ ஏதோ ஒரு இடத்துல அப்ப நானே சம்பாரிச்சேன்னா வந்துட்டு எனக்கு அந்த கில்ட் இருக்காது இல்லையா? ஸோ அந்த மாதிரிலாம் இந்த மாதிரியான விஷயங்களோட வருவாங்க. யா,
டூ கே கிட்ஸ் வந்து அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? அவங்க என்ன ப்ராப்ளம் சொல்றாங்க ஒரு ரிலேஷன்ஷிப்னு எடுத்துக்கிட்டோம்னா?
என்கிட்ட வர்றது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்துட்டு அந்த அந்த குரூப் ஆஃப் விமென் வந்துட்டு என்கிட்ட வர்றது கிடையாது இப்போ வரைக்கும். Because I feel அவங்க எல்லாருமே இன்னுமே இந்த காலேஜ் படிச்சுட்டு கொஞ்சம் இப்போதான் லைஃப்ல செட்டில் ஆக ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி அந்த கேட்டகரி வர மாட்டாங்க. பட் நான் பார்க்குற ப்ராப்ளம்ன்றதை விட ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் நான் பார்க்குறது என்னன்னா, அந்த நான் சொன்ன அதே விஷயம் தான், அந்த பீப்புள் ப்ளீஸிங் அவங்க கிட்ட கொஞ்சம் கம்மியாகவே இருக்கு. And I am very happy for them. Like நேற்று கூட என் கிளாஸ்ல ஒரு பொண்ணு வந்துட்டு இருபத்தி ரெண்டு வயசு தான். ஸோ அவ சொல்லிட்டு இருந்தா இந்த மாதிரி இந்த வயசுலேயே நான் இவ்வளோ கான்ஃபிடென்ட் ஆயிட்டேன், நான் சூப்பர் ஆயிட்டேன். And she was already a confident person. My programs வந்துட்டு have helped her become more confident. So அவளுக்கு வந்துட்டு லைக் நான் நான் நிறைய ப்ராசஸ் சொல்லி கொடுப்பேன், உங்கள் லைஃப்ல இம்ப்ரூவ் ஆகணும்னா இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க. ஸோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணி அவள் வந்துட்டு அவளுடைய ப்ராஜெக்ட் ஏதோ சம் பிக் பொசிஷனுக்கு போயிட்டு அவளுக்கு ஒரு பெரிய you know salary hike கிடச்சிது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்தது. And I was so happy for her. So அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கு. அந்த கோ கெட்டராக இருக்காங்க. அந்த டுவெண்ட்டீஸ் ஏர்லி டுவெண்ட்டீஸ்ல இருக்கிறவங்க அவங்களாம் கோ கெட்டர்ஸாக இருக்காங்க. ஒரு விஷயம் வேணும்னா going and doing it somehow. அதுக்கு பிறகு அந்த தேர்ட்டிஸ்ல இருக்கிறவங்க எல்லாருமே சி அவங்களுமே they are go getters தான். But I think the difference is இவங்களுக்கு வந்துட்டு இன்னைக்கு அவங்கள நம்பி ஒரு ஃபேமிலின்னு இருக்கு, ஒரு டிபெண்டன்சி இருக்கு இல்லையா? They are responsible for somebody எல்ஸ்ன்ற போது அந்த ஒரு துணிச்சலா ஒரு விஷயத்துல இறங்குறதுக்கு கொஞ்சம் தயங்குவாங்க. ஸோ யா,
ஆனா துணிச்சலா ஒரு விஷயம் எடுக்க தயங்குறாங்க அப்படிங்கும்போது இந்த டிவோர்ஸ் அப்படிங்கிற விஷயம் எந்த அளவுக்கு ரிலேஷன்ஷிப்ல போறாங்களோ அது வந்து வெளியில வரணுங்கிறதுக்கான அஹ், சதவிகிதமும் இப்ப அதிகமாயிட்டு இருக்குன்னே சொல்லலாம் இல்லையா? அந்த அதுக்கான காரணம் என்னவா இருக்கு நினைக்கிறீங்க?
ஸோ டிவோர்ஸ்க்கு வந்துட்டு நான் பார்த்த வரைக்கும் என்கிட்ட வர ஸ்டூடெண்ட்ஸை பார்த்த வரைக்கும் வந்துட்டு ப்ரைமரி ரீசன் வந்துட்டு டெஃபினெட்லி the in-laws. அது வந்துட்டு ஐதர் த அதாவது இன்லாஸ்ன்னு சொல்றது வந்துட்டு வெறும் அந்த பாயோட அப்பா அம்மான்னு சொல்ல, பொண்ணோட அப்பா அம்மாவும் மேஜரா அவங்க ஒரு காரணமா இருக்காங்க, which is very sad actually. அதை யோசிச்சு பார்த்தா, because அந்த கணவன் மனைவிக்கு வந்துட்டு அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த பந்தம் வந்துட்டு நல்லா தான் இருக்கு. அதை கொஞ்சம் எல்லாருமே ஒரு டைம் கொடுத்தா அதையுமே அவங்க அழகாக்கிட்டு வந்துருவாங்க. பட் வந்துட்டு இந்த பெரியவங்களோட இன்வால்மெண்ட் இருக்கிற இடத்துல வந்துட்டு it's going in a very wrong way. ஒரு ஒரு தப்பான ஒரு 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 நாஸ்டியான ஒரு விதத்துல வந்துட்டு it's going. So major reason வந்துட்டு டெஃபினெட்லி இன்லாஸ். அண்ட் அடுத்த ரீசன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இன்ஃபெடிலிட்டி. லைக் you know அவங்க ஒர்க் பிளேசஸ்ல அந்த மாதிரி they are meeting someone, excite ஆயிடுறாங்க. ஏன்னா அந்த எக்ஸைட்மெண்ட் இப்போ இந்த ரிலேஷன்ஷிப்ல கிடையாது. அதனால வந்துட்டு யோசிக்கிறாங்க. யோசிக்காமல் அசி என்கிட்ட யாருனாச்சும் வந்துட்டு என் ஹஸ்பண்ட் இப்படி பண்ணாரு ஆனா தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்றாருன்னா அதை நான் ஒத்துக்கவே மாட்டேன். Because அவ்வளோ பெரிய ஒரு விஷயம் வந்துட்டு பயங்கரமா யோசிச்சு பண்ணக்கூடிய ஒரு விஷயமா தான் இருந்திருக்கும். உங்களுக்கு புரியுதா? ஸோ அதை தாண்டி அவங்க அதை பண்ணியிருப்பாங்க. ஸோ இதனாலையும் டிவோர்சஸ் நடக்குது. அண்ட் இதெல்லாம் தாண்டி வந்துட்டு நார்சிசிஸ்டிக் ரிலேஷன்ஷிப்னு ஒன்று இருக்கு. ஸோ அதுல வந்துட்டு கணவன் இல்ல மனைவி யாராவது ஒருத்தங்க வந்துட்டு ஒரு நார்சிசிஸ்டா இருக்கிறாங்க. ஸோ நார்சிசிஸ்ட்னா வந்துட்டு அவங்களுக்கு தனக்கு தானே நான் தான் எனக்கு முக்கியம்னு நினைச்சுப்பாங்க. அடுத்தவங்களோட ஃபீலிங்ஸ்க்கு வந்துட்டு மரியாதையே கொடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி இந்த மூணு தான் main reasons for the divorce. But இது எல்லாத்தையும் தாண்டி நான் பார்த்து இப்போ ஒரு சில ஸ்டோரிஸ்லாம் கேட்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருக்கும் இல்லையா? Because நம்மளை பொறுத்த வரைக்கும் அது ஒருத்தங்களுடைய ஸ்டோரி, பட் அவங்களுக்கு அவங்க லைஃப்ல அது போயிட்டு இருக்க ஒரு விஷயம். ஸோ அதை யோசிச்சு பார்க்கும்போது இது எல்லாத்தையுமே தாண்டி அந்த இடத்துல வந்துட்டு ரொம்பவே சஃபர் ஆகுறது அந்த சில்ட்ரன் தான். ஸோ இவங்க ஒரு குழந்தையும் அந்த உலகத்துக்குள்ள கூட்டிட்டு வந்துட்டு லைக் ஒரு ஸ்டெபிலிட்டி அந்த குழந்தைக்கு இல்லாம வந்துட்டு இப்படி ஷஃபிள் பண்ணிக்கிட்டே இருக்கிறது வந்துட்டு it's it's very sad.
கிளாஸ்னால ப்ராப்ளம் வருது, மெயின் மேஜரான விஷயம் இதுவா அப்படின்னு.
ஆமா, infidelity and narcissism.
Ah sis. So இந்த மூணுக்குமே வந்து ஒரு ஒரு டிப் மாதிரி நீங்கள் கொடுக்கலாமா? ஸோ இந்த ஒரு விஷயம் பண்ணீங்க அப்படின்னா இதுலேருந்து நீங்கள் சேஃபர் ஜோன் போயிடலாம் அப்படின்னு.
Okay. ஸோ இன்லாஸை பொறுத்த வரைக்கும் என்னன்னாங்க, சி இப்போ வந்துட்டு ரெண்டே விஷயம் தான். ஒன்று வந்துட்டு அந்த மோஸ்ட்லி யாருமே வந்துட்டு கணவன் வந்துட்டு இந்த பொண்ணோட வீட்டுக்கு வந்து இருக்கிறது கிடையாது இல்லைங்களா? மோஸ்ட்லி யோ இப்போ இப்போ இந்த காலகட்டங்கள்ல இன்னுமே அதுவுமே நான் அதிகரிச்சுட்டு வருது. அண்ட் அவங்களுக்கு செட் ஆச்சுன்னா good for them. So but mostly majority வந்துட்டு it's the girl who's going to the boys house இல்லைங்களா? அங்கே வந்துட்டு ரெண்டே விஷயம் தான். ஒன்று, உங்களால வந்துட்டு செட் ஆகுது, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ முடியும். இல்லை இன்னொன்று வந்துட்டு செட் ஆகாது, நான் தனியாக போய் இருக்கணும். இப்போ இது ரெண்டுத்துலையுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ப்ளஸ்ஸும் இருக்கு மைனஸும் இருக்கு. உங்களுக்கு புரியுதா? என்னால் அட்ஜஸ்ட் பண்ண முடியாதுன்னு தனியாக போயிட்டு அங்கே போயிட்டு எனக்கு இங்கே ஹெல்ப்பே இல்லைன்னு கஷ்டப்படுற பொண்ணுங்களும் என்கிட்ட சொல்லுவாங்க, ஐயோ இப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஹெல்ப் இல்லைன்னு சொல்றவங்களும் இருப்பாங்க. அண்ட் வந்துட்டு உள்ளுக்குள்ளே இருந்துட்டு எனக்கு தனியா போக பயம், அதனால நான் இங்க இருக்கேன், ஆனா என்னால் அட்ஜஸ்டும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடு இதுலயே இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க ஓகேங்களா? இது எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா பவுண்டரி செட்டிங்ன்ற ஒரு விஷயம் தான். இதுதான் எனக்கு வேணும், இதுதான் வந்துட்டு இது வந்துட்டு என்னால அக்செப்ட் பண்ண முடியாது அப்படின்றத வந்துட்டு தைரியத்தோட சொல்லணும். பிரச்சனை என்னன்னா மோஸ்ட்லி பெண்களுக்கு வந்துட்டு அந்த தைரியம் கிடையாது. ஏன்னா வந்து நான் சொன்ன மாதிரி நம்ம வீட்ல இருந்தே இப்படி வளர்த்துட்டாங்க. எவ்வளோ பேர் பொண்ணுங்க வீட்டுல வந்துட்டு அவங்க என்கிட்ட சொல்லும் போது சொல்லுவாங்க, இந்த மாதிரி நான் எங்க வீட்டுல சொன்னா வந்துட்டு நீ என்னைக்குமே வந்துட்டு அந்த வீடு வேணாம், நீங்க வந்தீங்கன்னா நாங்க உனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு தான் முக்காவாசி பேர் சொல்றாங்க. சோ நம்ம இதையும் எதிர்த்துக்கிட்டு அங்கேயும் போக முடியாது, நமக்கு ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தைரியமே இல்லாம அந்த உள்ளுக்குள்ளேயே அழுதுட்டு இருக்காங்க இல்லைங்களா? ஸோ அந்த சுச்சுவேஷன் மாறணும்னா ஃபர்ஸ்ட் விஷயம், you should create a good bond with your husband.
கணவன் மனைவி ஒரு நல்ல பாண்ட்ல இருங்க. நான் சொல்றது வந்துட்டு கணவன் மனைவி நல்ல பாண்ட்ல இருக்காங்க இருங்கன்னா நீங்க சொல்றதெல்லாம் அவங்க கேட்கணும் அந்த மாதிரிலாம் நான் சொல்லலை. But a good relationship where you understand one another. See, ஒரு ரிலேஷன்ஷிப்னா அதுலேயும் ப்ராப்ளம்ஸ் இருக்கும் தான். பட் நிறைய விமன் வந்துட்டு அதுல ப்ராப்ளம்ஸ் இருக்கக்கூடாது, எனக்கு என் ஹஸ்பண்டோட சண்டே வரக்கூடாதுன்னு நினைக்கிறதுலாம் that's not possible இல்லைங்களா? So you create a good relationship, you create a good rapport with your husband and the child. So உங்க சைல்டோ சில்ட்ரனோ மல்டிபிள் சில்ட்ரனோ அது. ஸோ உங்க ஃபேமிலிக்குள்ள நீங்க ஒரு நல்ல ரேப்போ கிரியேட் பண்ணாலே மோஸ்ட்லி என்ன ஆக ஆரம்பிச்சிடும்னா சுத்தி இருக்கிற யார் என்ன சொன்னாலும் உங்களை அது பெருசா அஃபெக்ட் பண்ணாது. Because right now you are in a very happy place. உங்களுக்கு புரியுதா? அண்ட் ஆல்சோ இதை தாண்டி அடுத்து போகும்போது இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ இவங்களுக்கு வந்துட்டு ஒரு மதர் இன் லாவோ ஃபாதர் இன் லாவோ பண்ற விஷயங்கள் பிடிக்கல அப்படின்னா கூட the boy is in a place where he cannot openly support. முக்காவாசி பேர் சி நிறைய ஆண்கள் வந்துட்டு இந்த காலத்துல அதையும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓப்பனா வந்துட்டு அவ அப்படிதான் நீங்க எதுவும் சொல்லாதீங்கன்ற மாதிரி ஒய்ஃபுக்கு சப்போர்ட் பண்றாங்க, which is good, okay. But most மென்னுக்கு பாத்தீங்கன்னா அது முடியாது, ஓகேங்களா? ஏன்னா அந்த இடத்துல அவங்க போய் சப்போர்ட் பண்ணாங்கன்னா அப்ப வந்துட்டு you're choosing the wife over your parents மாதிரி இருக்கும் இல்லைங்களா? இப்ப விமனுமே அப்படித்தானே, நம்ம எந்த இடத்துலயும் போயிட்டு I am choosing my parents over யூன்ற மாதிரி நம்ம வந்துட்டு காமிக்க முடியாது, இல்ல I am choosing you over the விமனுக்குமே அதுதான். பட் என்ன ஆயிடுது, இந்த பொண்ணுங்க அங்க போவே வந்துட்டு அந்த சைட்ல தான் ஃபோக்கஸ் அதிகமா இருக்கு. ஸோ அதை கொஞ்சம் புரிஞ்சிக்க ஆரம்பிக்கணும் நான் நினைக்கிறேன். That they cannot openly support. See, ஒரு சில வீட்டுல வந்துட்டு இன்லாஸ் பாத்தீங்கன்னா வந்துட்டு மோஸ்ட்லி அந்த பிரச்சனையே என்னன்னா வந்துட்டு அந்த அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியாதது, இவங்க எக்ஸ்பெக்டேஷன்ஸ், அது நம்ம பையனை வந்துட்டு இவ கைக்குள்ள போட்டு வச்சுப்பாளோ, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் தான் இது எல்லாம். அதாவது இது வந்துட்டு அதை ஃபேஸ் பண்ணும்போது பெருசா தெரியுமே தவிர கொஞ்சம் காலங்கள் கடந்த பிறகு அது ஒரு விஷயமாவே தெரியாது, எல்லாருமே வந்துட்டு ஒரு மாறிடுவாங்க இல்லைங்களா? பட் ஒரு சில இன்லாஸ் are very toxic. அந்த பொண்ணு சிரிச்சா கூட அவங்களுக்கு பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி இடத்துங்கள்ல வந்துட்டு இன்னுமே you should make sure your husband is supportive and உங்களுக்கான பவுண்டரிஸை நீங்க செட் பண்ணணும். இது ஆக்சுவலி ஒரு பெரிய டாபிக், இதை நான் பேசிட்டே போகலாம். பட் இன் ஷார்ட் சொல்லணும்னா வந்துட்டு when it comes to your in-laws, either you have to make sure that okay இது இவங்க இப்படிதான்றதை தெரிஞ்சுட்டு நீங்க கொஞ்சம் கிவ் அண்ட் டேக் மாதிரி கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு அப்படியே மேனேஜ் பண்றீங்கன்னா ஓகே, பிரச்சனைகள் வரும் தான், அது இல்லைன்னு சொல்ல. பட் அது ஒண்ணு இல்ல ரொம்ப டாக்ஸிக்கா இருக்காங்க நான் வெளியில போகணும்னா தென் அதுக்கான ஸ்டெப் எடுத்து தைரியமா you should go out. இது எல்லாத்துக்குமே பேசிஸ் வந்துட்டு கரேஜ் அண்ட் பவுண்டரி செட்டிங் தான். ஸோ அதுதான் when it comes to the in-laws. Infidelity நான் சொல்லணும்னு கிடையாதுங்க, அது வந்துட்டு it's not right. அது வந்துட்டு ஏன் நிறைய பேருக்கு தெரியல, இந்த காலத்துல அது ஏன் அதிகரிக்குது அப்படின்றதும் தெரியல. It's just not right. உங்களுக்கு புரியுதா? ஏன்னா அந்த ஒரு அதாவது அவங்க ரெண்டாவதா போய் ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப்பும் ஒரு காலகட்டத்துல போர் அடிக்க தான் போகுது. அது தெரியாம இவங்க வந்துட்டு ஏதோ அது எக்ஸைட்டிங்கா இருக்குன்னு போறாங்க. But at the end of the day அது எல்லாருக்குமே பிரச்சனையா தான் கொடுக்க போகுது. ஸோ இதை வந்துட்டு சிந்திக்காம வந்துட்டு போய் ஒரு முடிவு எடுக்கிறது வந்துட்டு that's stupidity. And ஒரு சில பேர் இந்த இன்ஃபர்டிலிட்டியில இருக்கிறவங்க வந்துட்டு டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்னா நான் நிம்மதி ஆயிடுவேன்னு நினைக்கிறாங்க. But that's not the truth. I believe in one thing. அது என்னன்னா, ஒரு ஆணோ பெண்ணோ இவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கு. ஒரு பொண்ணுன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு அந்த யாரோட அவங்க சீட் பண்ண போறாங்களோ அந்த ஆணுக்கு அவருக்கு ஒரு குடும்பம் இருக்கு, அவருக்குன்னு குழந்தைகள் இருக்காங்க, அவருக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சு அதை தாண்டி இவங்க அந்த ரிலேஷன்ஷிப் உள்ள இறங்குறாங்கன்னா கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு பொண்ணோட அந்த லைஃப் வந்துட்டு அவங்களுக்கு நிம்மதியாவே அமையாது. Because you know that you are wrecking a family. ஒரு குடும்பத்தை வந்துட்டு உடைக்கிறீங்கன்னு தெரிஞ்சுதான் you are doing it. So that itself talks a lot about the character and all of that. So in fact என்கிட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க, பட் என் ஒய்ஃப் வந்துட்டு டாக்ஸிக், என் ஒய்ஃப் இப்படி அப்படின்னா நீங்க வந்துட்டு டிவோர்ஸ் பண்ணிட்டு அதுக்கு போகணும். நீங்க இதையும் பண்ணாம இதுவும் நான் ப்ரொடெக்ட் பண்றேன் அதையும் பண்ணேன்னா that's not okay. Yeah.
Feminism பத்தி, ஏன்னா இப்போ நிறைய ஃபீமேல்ஸ்க்கு வந்து நீங்க லைஃப் கோச்சா இருக்கீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய பார்வையில பெண்ணியம் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
So ஃபெமினிசம்ன்றது என்னோட பார்வையில வந்துட்டு ஆஹ் ஒரு வார்த்தை என்னோட மென்டர் அழகா சொல்லுவாங்க, மியூச்சுவலிசம்னு வாங்க. Feminism is mutualism. அது என்னன்னா நான் தான் பெரிய ஆளு, நீ ஒன்றும் கிடையாது, அந்த கான்செப்ட் கிடையாது. அதாவது ஆஹ் இந்த காலகட்டத்துல வந்துட்டு ஃபெமினிசம் வந்து நிறைய பேர் அப்படி தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. உங்களுக்கு புரியுதா? So that's not it. In fact வந்துட்டு the the reality is that you and me we are equal, அவ்வளவுதான். லைக் வந்துட்டு ஒரு ஃபேமிலினா நான் இதை ஃபேமிலிக்காக பண்ணேன்னா நீயும் இதை பண்ணு, நான் வந்துட்டு இந்த இடத்துல விட்டு கொடுக்குறேன்னா நீ இன்னொரு இடத்துல விட்டு கொடு. ஸோ அதுதான் it's it's more of mutual understanding. Even when it comes to earning money, மியூச்சுவலாக let's earn அந்த மாதிரி. சி எனக்கு ஒரு சில பெண்கள் கிட்ட நான் பார்க்குற ஒரு மைனஸ் என்னன்னா, எல்லாமே மியூச்சுவலா நான் இதை பண்றேன் நீ அதை பண்ற இதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா அந்த காசு சம்பாதிக்கிறதுன்னு வரும்போது அந்த ஹஸ்பண்டோட காசு வந்துட்டு அவங்களுக்கு it will become our money, and இவங்க ஏர்ன் பண்றது வந்துட்டு அது மட்டும் எந்துன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்துட்டு நான் என் ஸ்டூடெண்ட்ஸ்க்கே சொல்லுவேன், that's not right. அப்போ அவரது மட்டும் it goes to the family, உங்களது வந்துட்டு உங்களுதுன்னு சொன்னீங்கன்னா then it's really not okay. Because eventually at the end of the day நீங்க ரெண்டு பேருமே ஏர்ன் பண்றது உங்க டுகெதர் உங்க லைஃப் ஸ்டைலை இம்ப்ரூவ் பண்றதுக்கு தான் இல்லையா? ஸோ அது ஒரு விஷயம் வந்துட்டு I have noticed. Maybe because women ரொம்ப ரொம்ப காலகட்டமா அந்த காலத்துல இருந்து they were not used to earning. அதனால வந்துட்டு இந்த மாதிரி, அதாவது இந்த கொஞ்சம் செஞ்சுரியா ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு செஞ்சுரியா மேபி விமன் ஆர் ஏர்னிங்னு சொல்லலாம். கொஞ்சம் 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 கொஞ்சமா. இப்ப நம்ம அந்த செஞ்சுரின்றதே நான் எப்படி சொல்றேன்னா, இப்ப நம்ம தாத்தா பாட்டி காலத்துல யோசிக்கும் போது நம்ம பாட்டி எல்லாருமே ஏர்ன் பண்ணாங்களான்னு கேட்டா கிடையாது. பட் ஒரு சிலவங்க இருப்பாங்க இல்லையா? ஸோ அப்படி அந்த கணக்குல யோசிச்சு பார்த்தா கூட only for the past hundred years and வந்துட்டு மனுஷ எவல்யூஷன்ன்றது thousands and thousands of years இருக்கு. பட் ஒன்லி இந்த பாஸ்ட் ஒரு செவன்டி டு ஹண்ட்ரட் இயர்ஸ்க்குள்ள தான் women slowly have started earning. So maybe நமக்கு அது புதுசா இருக்குன்னவே வந்துட்டு இது எந்து அப்படின்னு சொல்றாங்களா என்னன்னு எனக்கு தெரியல.
பட் அந்த ஒரு மைண்ட் செட் நான் பார்க்குறேன். ஸோ அதுவும் இல்லாமல் எவ்ரி திங் is mutual அப்படின்ற மாதிரி, லைக் நீ விட்டு ஒரு ஒரு விஷயம்னா வந்துட்டு நான் தான் இது ஏன் காசு நான் செலவு பண்றேன், நீ பண்றது உன்னுடைய கடமை, பட் இது ஏன் காசு நான் பண்றேன், அந்த மாதிரி ஒரு பிரிச்சு பார்க்காம we are just doing it for us அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல வந்துட்டு விமெனும் இருக்கணும். ஸோ இப்படிலாம் பண்ணா then feminism makes a lot of sense.
Super ma'am. இப்போ குழந்தைகளை வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதுல வந்து இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பேரண்ட்ஸ்க்கு இருக்கு, ரெண்டு பேருக்குமே இருக்கு. அதிகப்படியா வந்து காலங்காலமா பெண்களுக்கு அது ரொம்ப ஜாஸ்தினே சொல்லப்படுது இல்லையா? ஸோ அது சம்பந்தமா உங்ககிட்ட வரக்கூடிய கொரிஸ் என்னெல்லாம் இருக்கு?
எனக்கு மேஜரா குழந்தைங்க விஷயத்துல வர குவரிஸ் என்னன்னா, அந்த you know குழந்தைங்க கிட்ட வந்துட்டு கோவப்படுறது, ஒரு பேரண்டா கோவப்படுறது, இதுதான் வரும். அண்ட் ஃபேமிலி லைஃப், ஒர்க்கிங் விமனுக்கு வந்துட்டு ஃபேமிலி லைஃப் பேலன்ஸ் பத்தி நிறைய கேட்பாங்க. ஸோ ஃபேமிலி லைஃப் பேலன்ஸுக்கு எப்பவுமே நான் என்ன சொல்லுவேன்னா, நானே அதை வந்துட்டு இன்னுமே ஒரு லேர்னிங் ஸ்டேஜில் தான் நான் இருக்கேன். நானுமே இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் பேலன்ஸ் பண்ணணும்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஹார்ட்லி ஒரு டென் டுவெண்ட்டி பர்சன்ட் தான் என்னாலே பேலன்ஸ் பண்ண முடியுது. Sometimes my work takes over a lot of my time. And குழந்தைய வந்துட்டு காலையில ஸ்கூல்ல விடுவேன், அதோட நைட்ல பார்ப்பேன். ஸோ அந்த மாதிரியும் எனக்கும் போகும். So like any other mother, even I will feel bad. Like அது வெளியில நான் காமிச்சிக்க மாட்டேன், பட் உள்ளுக்குள்ள I felt very bad. So அந்த மாதிரி இருந்திருக்கு.
எவ்வளவு மிஸ் பண்றீங்க நீங்க உங்க பாப்பாவை?
இல்லை, not on a daily basis. Like இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு என்ன சொல்றது, இப்போ ஒரு ஒன் வீக் வந்துட்டு I was like more with her, அதுக்கு முந்தின week I was held up. So அந்த மாதிரி மாற்றி மாற்றி தான். ஸோ அந்த மாதிரி ஃபேமிலி லைஃப் பேலன்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு நான் சொல்கிற ஒரு மேஜரான ஒரு அட்வைஸ் என்னன்னா, சி ஃபேமிலி லைஃப் பேலன்ஸ்ன்றது எல்லாருமே வந்துட்டு ஏஸ் பண்ண ஒரு விஷயம்லாம் கிடையாது. எல்லாருமே அதில் வந்துட்டு you know போராடிட்டே தான் இருக்காங்க. பட் அதில் ஒரு விஷயம் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, குவாலிட்டி ஓவர் குவான்டிட்டி. இவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறோன்றதை விட அந்த கம்மி நேரம் ஸ்பெண்ட் பண்ணோம்னா, அந்த கம்மி நேரம் you are spending it fully with சைல்டா, phone பார்க்காம, எந்த டிவைசஸும் பார்க்காம, சைல்டுக்கும் எந்த டிவைசஸும் கொடுக்காம, if you are playing something, ஏதோ ஒரு ஸ்டோரி புக் படிக்கிறீங்க, ஏதோ சொல்லி கொடுக்குறீங்க, because I have a little child, that's what I could do. Maybe இன்னொரு பெரிய குழந்தைனா வந்துட்டு அவங்களோட என்ன மாதிரி ஆக்டிவிட்டீஸ் பண்ணலாம், இதெல்லாம் யோசிச்சு பண்றது. If you do that, your heart will also be full and the child also will remember that very fondly. அந்த ஃபுல் நேரமும் பக்கத்துலேயே உட்காந்துட்டு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் பக்கத்துலேயே உட்காந்து நம்ம ஃபோன் பார்க்கறத விட ஒரு அரை மணி நேரம் அவங்களோட ஃபோன்லாம் பார்க்காம உட்காந்து நம்ம வந்துட்டு கம்யூனிகேட் பண்ணது they'll be happy. And வந்துட்டு குழந்தைனா வந்துட்டு அந்த கோபம் வர்றது ஜாஸ்தி அப்படின்வாங்க. So that again I always tell my students ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரி. அது என்னன்னா, இந்த மாதிரி உங்க குழந்தைக்கு வந்துட்டு ஒரு இருபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னு நீங்க நினைச்சுக்கோங்க. இப்ப இருபத்தஞ்சு வயசுல உங்க குழந்தை வந்துட்டு ஏதோ ஒரு தப்பு பண்ணிடுறாங்க, போலீஸ் கிட்ட மாட்டிக்கிறாங்க. இப்ப போலீஸ் கிட்ட மாட்டின உங்க குழந்தை உங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைப்பீங்களா, இல்ல உங்க பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைப்பீங்களா? நான் கேட்பேன். எல்லாருமே எங்களுக்கு தான் பண்ணணும், because the parent only can do the best இல்லையா? பட் அவங்க வந்துட்டு ஐயோ நான் வந்துட்டு இப்ப இதுக்கு உடனே அம்மாக்கு ஃபோன் பண்ணா அம்மா தான் என்னை காப்பாற்ற முடியும்னு அவங்க யோசிப்பாங்களா, இல்லைன்னா வந்துட்டு அம்மாக்கு ஃபோன் பண்ணா நான் தொலைஞ்சேன் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. ஸோ அந்த அந்த ஆன்சருக்கு, அந்த கொஸ்டினுக்கான பதில் வந்துட்டு உங்க கையில தான் இருக்கு.
கோவமே பட வ- வரக்கூடாதுன்னா அது வந்துட்டு not possible. But சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கோவப்படாம, லைக் கை ஓங்காம, அடிக்காம, லைக் எவ்வளோ முடியுதோ வந்துட்டு if you can understand where they're coming from. Like நமக்கு எவ்வளோ வயசானாலுமே நம்ம லைஃப்பை கம்பேர் பண்ணும்போது அவங்க இந்த உலகத்துல இருக்கிற இருந்திருக்கிறது அதை விட கம்மி தான். இப்போ எனக்கு வந்துட்டு இன்னைக்கு ஒரு முப்பது வயசு ஆகுது, முப்பத்தி ஒரு வயசு ஆகுதுன்னா என் குழந்தை வந்துட்டு இன்னைக்கு ஃபோர் இயர்ஸ் ஓல்டு தான். என்னதான் இருந்தாலும் thirty one years of experience and four years that little child, she does not know anything. So if we go there, ஆனா அதுவுமே ஒரு ப்ரீ டீன் வரைக்கும் தான். அந்த ப்ரீ டீனேஜ் டீனேஜ்லாம் வந்துட்டாங்கன்னா then you should also come to acceptance that they also know a lot of things. அவங்க they they know what they're doing. So அந்த அக்செப்டன்ஸ் வரும். ஸோ ஒரு ஒரு ஏஜ் குரூப்புக்கு நம்மள நம்ம இவால்வ் பண்ணிக்கணும், குழந்தைய ட்ரஸ்ட் பண்ணணும். அண்ட் you know அந்த ஒரு கொஸ்டின் லைக் ஓகே அன்னைக்கு அந்த இடத்துல குழந்தை நம்ம கால் பண்ணணும், இன்னைக்கு நான் வந்துட்டு ரொம்ப கத்தாம இருக்கணும் அப்படின்ற மாதிரி எடுத்துட்டு வரணும். So that's how you control your anger.
குழந்தைங்க அப்படிங்கும்போது அவங்களுடைய சேஃப்டி இன்னைக்கு பெரிய நிறைய இடங்கள்ல பெரிய கொஷின் மார்க்காக இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு நீங்கள் ஒரு லைஃப் கோச்சாக சொல்லக்கூடிய ஒரு டிப்னா என்ன சொல்வீங்க?
First of all social media. நான் வந்துட்டு சோஷியல் மீடியால வந்துட்டு சி அவங்க குழந்தைகளோட ஃபோட்டோவை ஷேர் பண்றது ஷேர் பண்ணாதது அவங்களுடைய தனிப்பட்ட ஒரு இன்ட்ரெஸ்ட் தான். பட் அதுலேயும் தாண்டி எந்த ஸ்கூலுக்கு போறாங்க, எத்தனை மணிக்கு போறாங்க, இந்த கிரவுண்ட்ல நாங்க விளையாடிக்கிட்டு இருக்கோம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஷேர் பண்றது வந்துட்டு you know you could avoid that. Like வேற எப்பயோ எடுத்தது கூட நீங்க அப்புறமா கூட போட்டுக்கோங்க. லைக் வந்துட்டு but most prob you know most I would say probably share பண்ணாம இருக்கிறதே நல்லது. But even if you want share, if you could do that later in time, like அந்தந்த மொமெண்ட்லேயே நீங்க ஒன்று ஒன்றுத்தையும் சொல்றதுனால ஒன்றும் ஆக போறது கிடையாது. இதை பார்க்கறது வந்துட்டு ஒரு set of strangers. So we don't know who is you know who is seeing it from what பெர்ஸ்பெக்டிவ்ன்றது நமக்கு தெரியாது. ஸோ அதை வந்துட்டு ஃபாலோ பண்ணலாம். You know அந்த ஆன்லைன்ல சோஷியல் மீடியாவில் வந்துட்டு if you could reduce posting pictures of your child and where their whereabouts, I think that goes to a very great extent. And uh, also I believe you know educating the child. இந்த காலத்துல அதுக்குன்னே நிறைய பேர் வந்துட்டு சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா? ஒரு குழந்தைனா வந்துட்டு எப்படி சேஃப்டியா இருக்கணும், எப்படி வந்துட்டு குட் டச் பேட் டச் சொல்லி கொடுக்கணும், செக்ஷுவல் ஹெல்த் பத்தி எப்படி நீங்க சொல்லி கொடுக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இன்னைக்கு நிறைய பேர் சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ப்ரோக்ராம்ஸ்லாம் நம்ம அட்டென்ட் பண்ணோம்னா நமக்கே அந்த ஐடியா வரும். Because see my daughter is only four years old, ஓகேங்களா? ஸோ எனக்குமே இந்த இது இந்த ஒரு சர்க்கிள் வரைக்கும் தான் நான் இதை பத்தி யோசிச்சிருக்கேனே தவிர, ஒரு டீனேஜ் பேரண்ட், ஒரு டுவெண்ட்டீஸ்ல இருக்கிற பேரண்ட் கேட்டோம்னா அவங்க அதை தாண்டி என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்கன்றது நமக்கு தெரிய வரும். Because I am not a parenting expert, but இப்போ என்னோட குழந்தைக்கு நான் யோசிக்கிற விஷயங்கள் என்னவோ அதை தான் நான் சொல்றேன்.
நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. இன்னும் நிறைய உங்களுக்கு உங்ககிட்ட வந்து நாங்கள் டவுட்ஸ்லாம் கேட்கணும். அடுத்தடுத்து தொடர்ந்து நம்ம வந்து பேசுவோம். ரொம்ப நன்றி.
Thank you.
Sathyabama Institute of Science and Technology, Chennai. Sathyabama Institute of Science and Technology, Chennai.